நற்கருணை இளந்தேற்ற பாடல் பாடுவோம். நிலையான புகழுக்குரிய தூய
நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, நினைவின்றி வாழ்வில்லையே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய்.
இதய தாகம் நீ, இருளின் தீபம் நீ, உதய காலம் நீ, உறவின் பாலம் நீ. மன்றாடினால் தடுமாறினேன், கண்மூடினால் வழிமாறினேன். தீயாகும் துன்பங்களில் தாயாகி தாளாட்டினாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். உயிரின் கீதம் நீ, உலகின் வேதம் நீ, மழையின் மேகம் நீ, மலரின் மணமும் நீ. என் பாதையில் முன் போகவா, கண் போலவே என்னை காக்கவா, ஆதாரம் நீயாகவே, உன் அன்பு எனதாகவே. என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றி நின்றாய். என் தெய்வமே, என் தெய்வமே, நீ இன்றி நான் இல்லையே, நினைவின்றி வாழ்வில்லையே.
என்னோடு நீ பேச வந்தாய், என் வாழ்வை நீ மாற்றுகின்றாய்.
விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆனந்தமாகிய திவ்ய இயேசுவே, என் முழு இருதயத்தோடு தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவ நற்கருணை மூலமாக உம்மோடு மிகுந்த இன்பமுள்ள ஐக்கியமாவதற்கு தேவரீர் மனுமக்களை அழைக்கிற அன்புள்ள தயவை அநேகர் புறக்கணித்து அசட்டை பண்ணுகிற அவமானத்துக்கு பரிகாரமாக தேவ தூதருடைய தீவிரமான கீழ்ப்படிதலையும் அவர்கள் உமது கிருபையை பாராட்டுகிற நன்றியறிந்த தோத்திரங்களையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறே சாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
புனித உபகாரமாதா திருவிழாவை கொண்டாடும் பங்கு தந்தையர், பங்கு மக்கள், அருட்சகோதரிகள் ஆன்ம சரீர நலன்களுக்காகவும் வேண்டுதல் கருத்துகளுக்காக நற்கருணை ஆண்டவரிடம் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் மிகுந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசு ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
சில நிமிடங்கள் நற்கருணை ஆண்டவரை உற்று பார்த்து நன்றி கூறுவோம். 10 நாட்கள் அருமையான திருவிழா நாட்களாக தந்ததற்காக நன்றி செலுத்துவோம். உபத்திரங்களை எல்லாம் நீக்கி போடும் புனித உபகார அன்னையை நமக்கு பாதுகாவலியாக தந்ததற்காக நன்றி செலுத்துவோம். கடந்த திருவிழா முதல் இன்றைய திருவிழா வரை அன்னை வழியாக இறைவன் செய்த அனைத்து நன்மைகள், தவிர்த்த தீமைகள், அவருடைய வல்லமைமிக்க பரிந்துரை வழியாக குணமாக்கிய உடல் உள்ள நற்சுகங்களுக்காக நன்றி செலுத்துவோம்.
அவர் தந்த வெற்றிக்காக நன்றி செலுத்துவோம். பெற்று கொண்ட தொழில் முன்னேற்றங்களுக்காக நன்றி செலுத்துவோம். குழந்தை செல்வங்களுக்காக நன்றி செலுத்துவோம். கண்ணின் மணி போல பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துவோம். வானத்து பறவைகளை பராமரிப்பது போல நம் ஒவ்வொருவரையும் கடந்த வருடம் முழுவதும் பராமரித்தாரே தமது அன்னை வழியாக, அதற்காக நற்கருணை ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். 10 நாட்களும் ஆசீர்வாதத்தின் நாட்களாக, அருளின் நாட்களாக, மன மகிழ்வின் நாட்களாக தந்ததற்காக நன்றி செலுத்துவோம். எல்லா திருவிழா முயற்சிகளையும் 100க்கு 100% வெற்றியும் மன நிறைவும் மகிழ்ச்சியும் தருகின்ற அளவுக்கு ஆசீர்வதித்தாரே, நன்றி செலுத்துவோம். அன்னையினுடைய அருள் வான் மழையாக இந்த திருவிழா நாட்களில முக்கியமான 3 நாட்களில பொழிந்ததே, அதற்காக நன்றி செலுத்துவோம். அருமையாக 2 ஆயர் பெருமக்களை இந்த திருவிழாவிற்கு அனுப்பி ஆசீர்வாதத்தை திருத்தந்தையின் பிரதிநிதிகளாக, குருத்துவத்தின் முழுமையாக, திருத்தூதர்களின் நேரடி வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்களை நமக்கு அனுப்பி வைத்தாரே, அதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த 10 நாட்களும் திருப்பலி சிறப்பாக சிறப்பிக்க செய்ததற்காக நன்றி செலுத்துவோம். அருமையான திருவிழாவின் மறைவுரை தலைப்புகளை தந்து அன்னை போன்று நாமும் ஒழுங்காக இறையாட்சி பாதையில பயணிக்கக்கூடியவர்களாக கிறிஸ்துவை நம்பியிருக்கிறோம். எது நடந்தாலும் நன்மையாக மாற்றுவார், இறுதியாக அவருடைய மகிமையில மகிழ்ச்சியில பங்கு கொள்வோம் என்ற எதிர்நோக்கின் பயணிகளாக நம்மை மாற்றிக் கொள்வதற்கு வண்ணம் அருமையான இறை செய்திகளை, இறை சிந்தனைகளை இறை முழக்கமாக தந்தாரை நன்றி செலுத்துவோம். தம் இறைபணியாளர்கள் அனுப்பி இறைவார்த்தை முழக்கங்களை தந்தாரே, அதற்காக நன்றி செலுத்துவோம். நல்ல நன்கொடையாளர்களை ஊக்குவித்து திருவிழா சிறப்புற கொண்டாட செய்தாரே, அதற்காக நன்றி செலுத்துவோம். பல்வேறு மக்களுடைய உடல் உழைப்பை இறைவன் தந்து இந்த திருவிழா சிறப்புற செய்தாரே, அதற்காக நன்றி செலுத்துவோம். பல்வேறு கலை நிகழ்வுகள் வழியாக நமது மனங்களை மகிழச் செய்தாரே, அதற்காக நன்றி செலுத்துவோம். அந்த நகரமே மன மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது என்ற திருத்தூதர் பணி 8ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தை சொல்லுகின்றதை நிறைவேற்றி தந்தார் இந்த காவல் கிணறு மண்ணுக்கு, அதற்காக நன்றி செலுத்துவார். பவுலடிகள் எங்கிருந்தாலும் பாஸ்கா விழாவிற்காக தன்னுடைய சொந்த ஊரான எருசலேமுக்கு வந்தது போல என் மக்கள் எங்கிருந்தாலும் அன்னையினுடைய விழாவிற்காக வர செய்தீரே, பாதுகாப்பாக வழிநடத்தி வந்தீரே, மன நிறைவோடு பங்கெடுக்க செய்தீரே. வருகின்ற காலங்களிலெல்லாம் அவருடைய தேவைகளை நிறைவேற்றி ஆசீர்வாதத்தோடு அவர்களை நிரப்ப செய்திருக்கிறீரே, நன்றி செலுத்துவோம். தொடர்ந்து வருகின்ற காலங்கள் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாக்க போவதற்காக நன்றி செலுத்துவோம். தரக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நன்றி செலுத்துவோம். ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுப்போம். நன்றி செலுத்துகிறவன், நன்றி பலி செலுத்துகிறவன் கடவுளை மேன்மைப்படுத்துகிறான் என்று சொன்னீரே, எங்கள் நன்றி ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ கடவுளை நன்றி செலுத்த இந்த புரவணத்தானை தவிர வேறு யாரும் இல்லையா என்று நன்றியுள்ள உள்ளத்தை எதிர்பார்த்தீரே, எங்கள் நன்றியை ஏற்றுக்கொள்ளும் என்று மன்றாடுவோம். என்ன நடந்தாலும் நன்றி செலுத்துங்கள் என்று சொன்னீரே, இதோ எங்களுடைய நன்றியை ஏற்றுக்கொள்ளும் என்று மன்றாடுவோம். நன்றி உள்ள உள்ளத்தில் இறைவன் உயிர் வாழுகின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்து வருகின்ற காலங்களெல்லாம் நாங்கள் கேட்கின்ற மன்றாடுகளெல்லாம் கனிவாய் செவி சாய்த்து உமது செவியை திருப்பி உமது வல்லமை உள்ள ஆசீர்வாதம் உள்ள வலது கரத்தால் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தருள வேண்டும் என்று தந்தையே உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தேவனே, என் தேவனே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நான் உம்மை ஆராதிக்கிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாததற்காகவும் உம்மை ஆராதிக்காததற்காகவும் உம்மை நம்பாததற்காகவும் உம்மை நேசியாததற்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன், உமது மன்னிப்பை கேட்கிறேன். வானுயரில் அருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக.
தந்தையவர்க்கும் மகனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் மீட்பின் பெருமை மாட்சியோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரும் தூய ஆவியானவர்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்தில் உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றுள்ளீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அன்புக்குரியவர்களே, இந்த இரவு சென்னை வாழ் காவை மக்கள் வழங்கக்கூடிய இன்னிசை நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளை காலை 5 மணி முதல் திருப்பலியானது மக்கள் அதிகமாக இருப்பதனால் ஆலயத்திற்கு முன்னால் நடைபெறும், இந்த இடத்தில் வைத்து நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இரண்டாவது திருப்பலி காலை 6:30 மணிக்கு புனித ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து இரண்டாவது திருப்பலியானது ஆலயத்துக்கு உள்ளே வைத்து நடைபெறும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். காலை 9 மணி அளவில் கோஃபா இளையோர்கள் நடத்தக்கூடிய சிறப்பான விறுவிறுப்பான சுறுசுறுப்பான மனமகிழை தரக்கூடிய பரிசுகள் அள்ளி தரக்கூடிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாலை 6 மணிக்கு அன்னையினுடைய பொது ஆசனம் நடைபெறும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த வழிபாடு முடிந்தவுடன் ஏலமிடப்படும் என்பதும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நாளை காலை இரண்டாவது திருப்பலி முடிந்தவுடன் திருக்கொடி இறக்க நிகழ்வும் நடைபெறும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த நிகழ்விலும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அன்பானவர்களே, நமது பங்கின் பெருவிழாவாம் புனித உபகார அன்னையின் திருவிழாவை மிக சிறப்பாக கடந்த 10 நாட்களாக கொண்டாடி இறைவனின் ஆசீர்வாதத்தை நாம் அனைவரும் பெற்றிருக்கின்றோம்.
கடந்த 10 நாட்களாக அன்னையின் பல்வேறு பயணங்கள் குறித்து மிக சிறப்பாக தியானித்து இறைவனின் ஆசீர்வாதத்தை நாம் இந்த திருவிழாவின் வழியாக நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த திருவிழா மிக சிறப்பாக நடைபெற நமது பங்கு தந்தை அவர்கள் சிறப்பாக திட்டமிட்டு பல்வேறு முயற்சிகளை எடுத்து பங்கின் ஆன்மீக வளர்ச்சிக்காக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். தந்தை அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், நமது பங்கில் பொறுப்பேற்று நாளையுடன் ஒரு ஆண்டை நிறைவு செய்கிறார்கள். அதற்குள் நமது பங்கின் முக்கிய திருவிழாக்களான தென் தமிழக வேளாங்கண்ணி அன்னை உயர் திருத்தல திருவிழா, பாத்திமா அன்னை ஆலய திருவிழா, அந்தோணியார் ஆலய திருவிழா, சூசையப்பர் கவி திருவிழா, இப்பொழுது நமது பங்கின் பாதுகாவலியாம் உபகார அன்னையின் திருவிழாவை சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். தந்தை அவர்கள் சிறந்த மறையுரையாளர், உதவும் மனப்பான்மை கொண்டவர், ஏழைகளின் மீது இரக்கமும் அன்பும் கொண்டவர். பல்வேறு பங்குகளுக்கு மறையுரை ஆற்ற சென்று நமது பங்கின் பெருமையை பல்வேறு ஊர்களில் பறைசாற்றி நமக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, முப்பள்ளிகளின் தாளாளராக இருந்து பங்கு மேய்ப்பு பணிக்குழுவின் தலைவராக, பங்கு தந்தையாக இருந்து நமது பங்கில் ஆன்மீக வளர்ச்சியில் மிக சிறப்பாக வழிநடத்தி வருகிறார்கள். அவர்களை நமது மறைமாவட்ட ஆயர் அவர்கள் இன்று காலையில் மிக சிறப்பாக அவர்களை வாழ்த்தி பாராட்டி இருக்கிறார்கள். இப்பொழுது நமது பங்கு மக்கள் அனைவர் சார்பாக பங்கு தந்தை அவர்களை வாழ்த்தி பாராட்டி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நமது பங்கு மேய்ப்பு பணிக்குழுவின் துணைத் தலைவர் அவர்கள் தந்தை அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டுவார்கள். அடுத்ததாக நமது உதவி பங்கு தந்தை அவர்கள் இறைபணி ஜெயசுராஜ் அவர்கள் நமது கொடியேற்றம் அன்றுதான் நமது பங்கிலே இறைபணி ஆற்ற பணியமர்த்தப்பட்டார்கள். நமது அன்றிலிருந்தே மக்களுடைய அவருடைய அந்த மறையுரை என்பது அனைவருடைய உள்ளத்தையும் ஆன்மீக வளர்ச்சியில் எழுப்பக்கூடிய வகையில் மிக சிறப்பாக இருந்ததை அனைவரும் சொல்லி வருகிறார்கள். அவர்களுடைய அந்த பணியும் நமது தந்தை அவர்களுக்கு மிக சிறப்பாக உதவி புரிந்து இந்த திருவிழாவை மிக சிறப்பாக கொண்டாட தந்தை அவர்கள் உதவி புரிந்தார்கள். அவர்களையும் வாழ்த்தி பாராட்டி நன்றி தெரிவிக்கும் விதமாக நமது பங்கு மேய்ப்பு பணிக்குழுவின் துணைத் தலைவர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். அடுத்ததாக பங்கு தந்தையோடு இணைந்து சிறப்பாக பணியாற்றி வரும் திருத்தொண்டர் கிறிஸ்டோபர் அவர்களை நம்ம அனைவர் சார்பாகவும் வாழ்த்தி பாராட்டி அவர்களுக்கும் நன்றி தெரிவிப்போம்.
நன்றி. உடனடியாக ஏலம் விடப்படுகிறது. ஏலத்திற்கான பணத்தை உடனே கொடுத்து திருப்பொருட்களை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி.
அன்னை மரியாளுக்கு திருநாளா, அழகிய தேரினில் வரும் நாளா. அன்னை மரியாளுக்கு திருநாளா, அழகிய தேரினில் வரும் நாளா. அசைந்தாடும் பூமணிகள் தோரணமா, அசைந்தாடும் பூமணிகள் தோரணமா. வண்ண வண்ண விண்மீன்கள் விளக்குகளா, வண்ண வண்ண விண்மீன்கள் விளக்குகளா. ஆடி பாடி மகிழ்வோமே, அம்மா மடியில் அனைவருமே. ஆடி பாடி மகிழ்வோமே, அம்மாவின் மடியில் அனைவருமே. அன்னை மரியாளுக்கு திருநாளா, அழகிய தேரினில் வரும் நாளா. வெண்ணிலாவலம் வரும் வேளை, அவை மண்ணிலே மங்கள ஊர்கோலமா. வெண்ணிலாவலம் வரும் வேளை, அவை மண்ணிலே மங்கள ஊர்கோலமா.
காட்சியா, அந்த தேவன் தரும் ஆட்சியா, தேவைகளை தீர்த்திடும் நம் தேவதாயின் சாட்சியா, தேவலோக காட்சி தேவன் தரும் ஆட்சி, தேவைகளை தீர்க்கும் தேவதாயின் சாட்சி. எண்ணி எண்ணி சின்ன சின்ன பறவைகளாய் ஆடி பாடி மகிழ்வோமே, அம்மா மடியில் அனைவருமே ஆடி பாடி மகிழ்வோமே, அம்மாவின் மடியில் அனைவருமே. அன்னை மரியாளுக்கு திருநாளாம், அழகிய தேரினில் வரும் நாளாம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.